தீபாவளிக்கு இந்த வருஷம் பசங்களுக்கு அஞ்சு நாள் லீவ் விட்டுருந்தாங்க. எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சிதம்பரம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு காலையில் எல்லாமே கிளம்பியாச்சுங்க. ஆனால் சிதம்பரம் போகலை. ஏன்னா அங்கே ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, மழை ஆரஞ்சு லைட் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. போயிட்டு அவ்வளோ தூரம் நம்ம சாமி பார்க்க முடியாமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளானை ட்ரா பண்ணியாச்சு. மறுநாள் வந்துட்டு நாங்கள் மகாபலிபுரம் போயிருந்தோம். சின்ன வயசில் போனது, அதாவது ஸ்கூல் டேஸில் நம்ம ட்ரிப் கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு வந்தது. அதோட இப்போ நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வந்தது தான். நிறைய வேர்ல்டு டூரு இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவோம்ல. பட் எனக்கு என்னென்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்க்காத பிளேசஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம தமிழ்நாடை ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேர்ல்டு டூர்லாம் போகலாம் அப்படின்னு நானும் அவங்களும் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த வகையில் மகாபலிபுரம் கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அழகான பிளேஸ். மூணு நாளைக்கு அங்கேயே ஸ்டே பண்ணி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்தளவுக்கு ஹோட்டல்ஸ், ரூம்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. அர்ஜுனன் தவக்கோலம், ஐந்து ரதம், லைட் ஹவுஸு, அதுக்கப்புறம் மாமல்லபுரம் ஸ்பெஷல் கடற்கரை தான். அங்கெல்லாம் விளையாடிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.